Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குனாக்கா Salem மாவட்டம் ஆட்டையம்பட்டிங்க. ஆட்டையம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். மெயின் ரோட்லேயே இருக்க கடை. இன்னைக்கு நம்ம 3 கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீ. பூந்தமிழ் சாரீஸில் நிறைய கலர்ஸும் இருக்குங்க, நிறைய டிசைன்ஸும் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. பார்டருமே டபுள் பார்டர், சிங்கிள் பார்டருன்ட்டு நிறைய வந்திருக்கு. சாம்பிளுக்கு ஒரு 3 சீலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மற்றபடி இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு சாரியோட ஓப்பன் பிக் கொடுப்போம், பார்த்துக்கலாம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரி வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுருவோம். சாரி பாருங்க, செம்ம குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். எம்போஸ் டிசைனுங்க. சாரி ஃபுல்லாக பார்டர் பாருங்க, எவ்வளோ லுக்காக கிராண்டாக கொடுத்துருக்கோம். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. ஒவ்வொரு சாரியோட ஓப்பன் பிக் வேணும்னாக்கா குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் பிக் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் வருங்க, ஒவ்வொன்று ரன்னிங் பிளவுஸும் வரும். அதுக்காக தான் ஓப்பன் பீஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 360 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது வந்து டபுள் பார்டர் மாதிரி வருங்க. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், டிசைன் சூப்பராக இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஜரிகையிலையும் வருது, டபுள் பார்டர் கொடுத்த மாதிரியே வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸே வந்துருங்க. நீங்கள் ஆன்லைன் ரீசெல்லராக இருந்தீங்கனாக்கா உங்கள் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட கஸ்டமருக்கு நீங்களே பார்சல் போடுற மாதிரி கொரியர் போட்டுக்கலாங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுருவோம். நீங்கள் பல்காக 15 பீஸ்க்கு மேலே எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம். டீட்டெயில் வேணும்னாக்கா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில், அதில் மெசேஜ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாரீ பாருங்கள், சாண்டல் கலர் சாரீ. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி எம்போஸ் டிசைன். பார்டர் பாருங்க, காப்பர் ஜரிகையோட சூப்பராக இருக்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் கிரே ப்ளூ கலர் மாதிரி வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், எல்லாருமே வியர் பண்ணலாங்க. சிம்பிள் அண்ட் சூப்பராகவே இருக்கும்.
இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா நீங்கள் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஓப்பன் பிக் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து ஒரு சாரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாம், எத்தனை சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ. இப்போ கையில் ஸ்டாக் இருக்கிறது ரெண்டு மட்டும்தாங்க. சில்வர் ஜரிகையில் இருக்கிறது பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ. இது வந்து வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும். இது பால் பிங்க் கலர், சில்வர் ஜரியோட கொண்டு வந்திருக்கோம். ஆஸ் யூஸ்வல் எப்படியும் முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும், நாட் போட்டே வந்துடும் உங்களுக்கு. முந்திங்க ஜரிகை ஒர்க்கு, சில்வர் ஜரிகை ஒர்க் இது. ப்ளவுஸு சாரீ நல்லா சைனிங்காக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் புட்டாஸ் வந்துடும். பார்டருமே பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரிகையோட கொடுத்துருக்கோம். ஸ்டாக் இருக்கிறது ரெண்டு சாரீ மட்டும்தான். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் கேட்டிங்கனாக்கா எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த ப்ரைஸ்க்கு. 700 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்மளால மட்டும்தான் இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா மாம்பழ கலர் சாரீங்க. மாம்பழ colour with green combination. Open பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சில்வர் ஜரிகையோட முந்தி வந்துடும். இதுக்கு நாட் போடலிங்க, நாங்கள் நாட் போட்டு வச்சிருவோம், அப்புறம் கூட வாங்கிக்கலாம் நீங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் ஜரிகையோட புட்டாஸ் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகை. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸ்டாக் இருக்கிறது இதில் ரெண்டு மட்டும்தான். குயிக்காக வேணுன்றவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது வந்துங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும். எந்த சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. தேர்ட் கலெக்ஷன் போலாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் 6 கலர்ஸ் வருங்க. மாடல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். Belt type saree, design blouse. Total 6 colours இருக்கு. நாங்கள் ஓப்பன் பிக் கூட வாட்ஸ்அப் நம்பரில் கீழே வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்புவோம். நீங்கள் அதில் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆறு கலருமே நல்லா சூப்பராக லுக்காக இருக்குங்க கலர்ஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா saree கலர்லேயே வந்துடும், டிசைன் ப்ளவுஸ். இந்த பெல்ட்டும் saree கலர்லேயே மேட்சிங்காக கொடுத்துருவோம். Saree பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நாட் போட்டு வந்துடும். பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் கட்டினா லுக்காக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தான் மாடல். கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கலர்ஸ் இருக்குங்க. இது டார்க் கிரீன், இது மயில் ஆனந்தா டார்க் கிரீன். இதுல எது வேணுமோ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. எதா இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பர்லேயே கேளுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா கிரே கலருங்க, கிரே கலர். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 620 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த விலைக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. சாஃப்டாக இருக்கும் saree, grand லுக்கில் இருக்கும் ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போனால். இது பார்த்தீங்கன்னாக்கா குங்கும கலர். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நாங்களே ரிப்ளை பண்ணுவோம் பார்த்துட்டு. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. க்ரீனுங்க, டார்க் க்ரீன். மாடல் இப்படி தான் இருக்கும். Saree நல்லா சூப்பராகவே இருக்கும். சாஃப்டாக வியர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.